வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 12th முடித்தவங்க, ITI, diploma, BE and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசு மேலே 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் சுங்குவார்சத்திரம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டோர், குவாலிட்டி, ப்ரொடக்ஷன் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,500 ரூவா. இது போக over time 1 hour work பண்ணிங்கன்னா 70 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. அட்டனன்ஸ் போனஸ் பொறுத்த வரைக்கும் மாதம் 500 ரூவா வரைக்கும் கிடைக்கும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறவாங்க. இல்லை already automobile sector, manufacturing company, electronics கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ABC 3 shift ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரைனர் ரோலை தான் எடுக்கிறாங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் சரௌண்டிங் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட் நம்பர் எடுக்கலனா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.